அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வரலட்சுமி நோம்பிற்கு ஆயத்தம் ஆவோமா பகுதி 1. வரலட்சுமி நோன்பு. நோன்பு என்றாலே வெகு சிறப்பு. சாமி கும்பிட்றதுன்னு சொன்னாலே நமக்கு தெரியும், நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம், ஒரு தூய்மைக்கு முதலிடம் தருவோம். அதுவும் நோம்பிருந்து சாமி கும்பிடுவது என்பது வெகு சிறப்பு. தூய்மை என்றால் நமக்கு முதலில் ஞாபகம் வர்றது வந்து 3 தூய்மை தான். ஃபஸ்ட்டு வந்து மன தூய்மை, உடல் தூய்மை, அண்ட் then புறம் தூய்மை. இப்போ நம்ம புறம் தூய்மைனா என்ன, நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். எப்படி சுத்தமாக வச்சுக்கணுன்னா, இப்போ நோன்பு இருந்து இப்போ நம்ம சாமி கும்பிட்றோன்னா வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கு வியாழக்கிழமை வீடெல்லாம் கூட்டி தொடச்சி எல்லாம் நீட் பண்ணி வச்சுருவோம். அப்புறம் பூஜை அறை க்ளீன் பண்ணுவோம், அப்புறம் சமையல் கட்டு க்ளீன் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணி வைப்போம். இப்போ வரலட்சுமி நோம்பிற்கு எப்படி தயாராகணும்னா, சில பேர் வீடெல்லாம் நீட்டாக தொடச்சி வைப்பாங்க, படுக்கையெல்லாம் அலசி வைப்பாங்க. அன்றைய தினம், அதாவது வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாட்கள் நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்கன்னா எந்த துணியும் அலசாமல் இருக்கக்கூடாது. அதாவது சில பேர் வந்து மிஷின் போடுறதுக்காண்டி துணி சேர்த்து வைப்பாங்க. அதனால் நீங்கள் வியாழக்கிழமையே என்ன பண்ணிடுங்க, காலை சாயந்தரம் அம்மன் அழைக்கிறதுனால காலையிலேயே நீங்கள் வந்து துணிகளெல்லாம் அழுக்கு துணியெல்லாம் வீட்டில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இரண்டாவது வந்து நம்ம சுத்தம் பண்ணுறது வந்து வீடெல்லாம் கூட்டி மாபெல்லாம் போட்டுருவோம். ஆனால் கொஞ்சம் டீப் க்ளீனிங் இருக்க வேண்டும். அதாவது ஒட்டடையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இன்னும் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீடை மட்டும் தொடச்சி வச்சுருவாங்க, வாசலுக்கு வெளியில் வந்து ஒட்டடை அந்த தூசி எல்லாம் அப்படியே இருக்கும். அப்படி பண்ணாமல் வாசலுக்கு வெளியும் எதுவும் கதவோ ஜன்னல் இருந்தால் அங்கேயே இருக்கக்கூடிய ஒட்டடை தூசி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. முக்கியமாக வாசல்ல இருந்து தான் நம்ம மகாலட்சுமியை அழைப்போம். அதனால் வாசலுக்கு வெளியில், அதாவது உங்கள் வீட்டு நிலைவாசல் வெளியில் எதுவும் ஒட்டடை இருக்கான்னு பார்த்து அங்கேயும் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அந்த ஃபேனு அதெல்லாம் இருக்கும், அதுவும் தூசியாக இருக்கான்னு பார்த்து அதையும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இது வந்து வரமகாலட்சுமி நோம்புங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கிறதுனால இந்த தூய்மைக்கு மிகவும் முதல் இடம். இரண்டாவது வந்து நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிட்டோம். ரெண்டாவது என்ன பண்ணுவோம், சமையலறை சுத்தம். அது ஆஸ் யூஷுவல் நம்ம லேடிஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், எப்படி க்ளீனாக வச்சுக்கிட்டு சமையல் மேடையில் ஒரு மாக்கோலம் போட்டு வச்சுருவோம். பூஜை அறை க்ளீனிங்கும் தெரியும். நம்ம வீட்டில் மிக முக்கியமான அறை வந்து சமையலறை, பூஜை அறை. அதையும் விட இன்னொரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஒரு இடத்துக்கு போனாலே சொல்லிடலாம் அந்த வீடு வந்து சுத்தமாக இருக்கா இல்லையான்னு. அது எந்த இடம்னா நாம் பயன்படுத்தும் கழிவறை.
எப்பயுமே வந்து கழிவறை சுத்தமாக இருக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் டெய்லி குளித்ததுக்கப்புறம் யார் குளிக்கிறாலும் சரி, அதாவது ஹஸ்பண்ட் குளித்தாலும் சரி, அதாவது மனைவி, அதாவது நான் சொல்ல போகிறது வந்து பெண்கள் குளித்தாலும் சரி, ஆண்கள் குளித்தாலும் சரி, பெரியவர்கள் நீங்கள் குளித்து விட்டு வந்த பின் ஒரு கப்பு வாட்ரு, ஒரு கப்பு தண்ணி எடுத்து அந்த நீங்கள் குளித்த இடத்த சுத்தமாக தண்ணி ஊற்றி ஒரு பாத்ரூமில் விளக்கமாறு, இப்போல்லாம் பிளாஸ்டிக் விளக்கமாறு யூஸ் பண்ணுறீங்க, இல்லாட்டி ப்ரெஷ் வச்சுருப்பீங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. அதுதான் ரொம்ப எப்போயுமே ரொம்ப நல்லது. நம்ம குளித்ததுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணியால் எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி விட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதனால் இந்த வீடு சுத்தம் மட்டும் இல்லாமல் கழிவறையும் சுத்தமாக இருக்க வேண்டும். எப்போவுமே ஒருத்தவங்க வீடு சுத்தமாக இருக்குங்கிறத இந்த கழிவறை பார்த்து தான் நம்ம அவங்க எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்களோ கழிவறை, அதை வச்சு தான் அவங்க எவ்வளோ சுத்தமாக இருக்காங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு சுத்தம் இதெல்லாம் பார்த்துட்டோம். இது மாதிரி ஒவ்வொன்றா ஆயத்தமாவதற்கு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஒன்று, நேற்றைய தினம் ஆஃபீஸ் போகிறவங்களாம் நேற்றைய தினமே க்ளீன் பண்ணியிருப்பாங்க. அப்படி போகாதவங்க வீட்டில் இருக்கீங்கன்னா இன்றைய தினம் இந்த க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடித்து வச்சுருங்க திங்கக்கிழமை. அப்புறம் ஒவ்வொரு நாளாக ஒன்று ஒன்றா என்னென்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வரலட்சுமி நோம்பிற்கு தயாராகணும்னு நினைக்கிறவங்க இந்த Iraiyagam சேனலை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல தகவலை நீங்கள் பெறுவதற்கு இன்றே உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் மற்றவர்களுக்கும் உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.